ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கேரட் அல்வா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதை வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை மட்டுமே பயன்படுத்தி சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக பண்ணலாம். இது பண்ணுறதுக்கு இன்க்ரீடியண்ட்டும் ரொம்ப ரொம்ப கம்மி தான். பால், அதுக்கப்புறம் சர்க்கரை, அதுக்கப்புறம் துருவன கேரட். இது மூணே மூணு இன்க்ரீடியண்ட் இருந்தால் போதும். இந்த சூப்பர் டேஸ்டியான கேரட் அல்வாவை ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். இது ஒரு டைம் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப அதை சாப்பிட்டுட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி தோணும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேரட் அல்வா பண்ணுறதுக்கு நான் அரை கிலோ அளவுக்கு கேரட்டை துருவி எடுத்திருக்கேன். உங்ககிட்ட எந்த அளவுக்கு கேரட் இருக்கோ அதை வந்து நல்லா இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு அரை லிட்டர் அளவுக்கு பால் வந்து நான் காய்ச்சி ஆற வச்சுருக்கேன். அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் அரை கப் அளவுக்கு, ஒரு குட்டி கப்பில் அரை கப் அளவுக்கு நான் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நெய்க்கு பதில் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அடிகனமான பாத்திரத்தில் இந்த நெய் ஆட் பண்ணிவிட்டு இந்த நெய் வந்து நல்லா மெல்ட் ஆகட்டும். நெய் மெல்ட் ஆனதும் இதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட பாதாம் இருந்தால் அதையும் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நெய்யில் வந்து கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிக்கணும். ஒரு கோல்டன் ப்ரௌன் ஆனதும் வந்து இதை நம்ம எடுத்துடலாம். இந்த முந்திரி பருப்பு கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக நம்ம துருவி வச்சுருக்கக்கூடிய அந்த கேரட்டை இதே நெய்யில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நெய்யில் ஆட் பண்ணிவிட்டு இந்த கேரட்டை வந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ், அப்படி இல்லைனா ஒரு எயிட் மினிட்ஸ் வரைக்கும் இதை நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த கேரட் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கி வரும். அந்தளவுக்கு இதை நம்ம வதக்கிட்டே இருக்கணும். ஒரு எட்டு நிமிஷம் போல் ஆகும். எட்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள் இது எந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கு அப்படின்ட்டு. நம்ம சேர்த்ததில் ஒரு பாதி அளவுக்கு இது வதங்கி வந்திருக்கு. இது நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் நம்ம காய்ச்சி ஆற வச்சுருக்கக்கூடிய பால் அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். பால் ஆட் பண்ணிவிட்டு இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரைக்கும் இதை நம்ம நல்லா வேக வச்சுக்கணும். நம்ம தண்ணி சேர்த்து வேக வச்சோம் அப்படின்னா வந்து அந்த கேரட்டோட ஸ்மெல் வந்து அப்படியே இருக்கும். அதனால தான் நம்ம பால் சேர்த்து வேக வைக்கிறோம். அரை கிலோ கேரட்டுக்கு அரை லிட்டர் பாலுங்கிறது வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் கம்மியாக சேர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு நானூறு எம்எல் அளவுக்கு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கும் கம்மியாக நீங்கள் சேர்த்து இதை பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த கேரட்டோட ஸ்மெல் வந்து அப்படியே இருக்கும். அதனால தான் நம்ம பால்லேயே இது வந்து வேக வைக்க போகிறோம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம சேர்த்த பாலில் ஒரு பாதி அளவுக்கு வந்து குறைஞ்சிருக்கு. இது வந்து சுத்தமாகவே நல்லா வற்றி வரணும். இந்த கேரட் கூட வந்து இந்த பால் வந்து நல்லா சேர்ந்து கொதித்து நல்லா வெந்து வரணும். இந்த கேரட் ஃபுல்லாகவுமே வந்து இந்த பால்லையே வேகணும். கடைசி அந்த கேரட் வந்து நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். அந்தளவுக்கு வேகணும் அப்படின்னா அந்த பால் மொத்தமே வந்து வற்றி வரணும். அந்தளவுக்கு வேகணும். இது பண்ணுறதுக்கு நம்ம இன்க்ரீடியன்ட் வந்து கம்மி தான். அதே நேரத்தில் இது பண்ணுறதும் ஈஸி தான். பட் டைம் மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தி எடுக்கும். இப்போ பாருங்கள், ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம சேர்த்த பால் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக வற்றி இந்த கேரட் வந்து ரொம்ப சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு வரணும்.
அடுத்ததாக இதில் வந்து நம்ம சுகர் ஆட் பண்ணிக்க போகிறோம். நான் வந்து நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு யூஸ் பண்ணுறேன். அதாவது நான் அரை கிலோ கேரட் எடுத்ததுனால கேரட்டும் வந்து ஸ்வீட்டாக இருக்கும், அதே நேரத்தில் பால்லையும் கொஞ்சம் ஸ்வீட்னஸ் இருக்கும். அதனால் நான் வந்து நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு சுகர் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு ஸ்வீட்னஸ் ஜாஸ்தி வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது நான் சொல்கிறது அரை கிலோ கேரட் அரை லிட்டர் பால் எடுத்தீங்க அப்படின்னா. இப்போது சுகர் ஆட் பண்ணிவிட்டு இதை நம்ம மறுபடியும் கலந்து விடுறப்போ கொஞ்சம் லிக்விடாக இருக்கும். மறுபடியும் ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் வந்து இதை நம்ம நல்லா கொதிக்க விட்டோம் அப்படின்னா தான் இது நல்லா கம்ப்ளீட்டாக வற்றி வரும். அதாவது நம்ம சேர்த்துருக்கக்கூடிய சுகர் வந்து நல்லா மெல்ட் ஆகி மறுபடியும் அது வந்து இதோடவே வற்றி வரணும். அந்தளவுக்கு வரத்துக்கு ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் மறுபடியும் ஆகும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஆப்ஷனல். ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிவிட்டு இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டு அதுக்கப்புறமா கொதிக்க விடலாம். நீங்கள் வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு கேரட் எடுத்து பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அளவுகளை எல்லாமே குறைச்சி சேர்த்துக்கலாம். இல்லை ஒரு கிலோ அளவுக்கு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்துலேயும் கூட அளவுகள் எல்லாமே கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. நான் சொல்லியிருக்கிற அளவுகள் எல்லாமே வந்து கரெக்டாக அரை கிலோ கேரட் அதுக்கு அரை லிட்டர் பால் அந்த அளவு தான் வந்து நான் சொல்லியிருக்கேன். சர்க்கரை சேர்த்து ஒரு செவன் மினிட்ஸ் ஆனதுக்கப்புறமா பாருங்கள், இது ஃபுல்லாகவுமே நல்லா வற்றி கேரட் பால் சர்க்கரை எல்லாமே நல்லா ஒன்றா வெந்து வந்திருக்கு. அவ்வளோதான், நம்மளுடைய கேரட் அல்வா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு பிளேட் அப்படி இல்லைனா ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ கடைசியாக நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கக்கூடிய முந்திரி பருப்பு அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய கேரட் அல்வா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.